உழுத இடத்துல ரத்தம் பிறந்த சிவன், தர்மபுரியில் மர்ம சிவன் கோவில் உண்மை சம்பவ கதை. இன்னைக்கும் தர்மபுரி மாவட்டத்துல ஒரு சின்ன கிராமத்துல யாரும் தொடக்கூடாதுன்னு பயப்படுற ஒரு இடம் இருக்கு தெரியுமா? அங்க நிலத்தை உழுதா மண் இல்ல ரத்தம் வந்ததாம். அந்த இடத்துல தான் உருவானதுதான் செம்மனூர் சிவன் டூ கோவில். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இப்ப நாம பெரும்பாலைன்னு சொல்ற ஊர்தான். அப்போ அடர்ந்த காடா இருந்துச்சு. பூம்பாலை என்ற பேரில அழைக்கப்பட்டுச்சுன்னு மக்கள் சொல்றாங்க. சூரியன் மறைஞ்சா அந்த பக்கம் யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா இரவு நேரத்தில் அந்த காடுலிருந்து அமாவாசை அன்றி கல் உரசுற சத்தம் கேக்குமாம். ஒரு நாள் ஒரு விவசாயி நிலத்தை உழுதுகிட்டு இருந்தாரு. திடீர்னு டக் சத்தம். கலப்ப மண்ணுல சிக்கிடுச்சு. அவர் இழுத்தாரு, அசைக்க முடியல. மீண்டும் அடிச்சாரு. டக் டக் சத்தம். அப்போ மண்ணிலிருந்து சிவப்பு நீர் ரத்தம் மாதிரி ஒழுக ஆரம்பிச்சதாம். என்ன அதிசயம் இது! மண்ணுல இருந்து ரத்தமா? ஊர் மக்கள் எல்லாரும் ஓடி வந்தாங்க. யாரும் பேசல. ஊரே அமைதி. மண்ணை மெதுவா அகழ்ந்தாங்க. அப்போ அங்கிருந்து ஒரு சிவலிங்கம். ஊர் மக்கள் எல்லாரும் பயமும் பக்தியும் கலந்த முகத்தோட அமைதியா அங்க நின்னாங்க. யாரும் செதுக்கல, யாரும் பிரதிஷ்டை செய்யல. சுயம்புவா தோன்றிய சிவன் அந்த இடத்துல மண் செம்மண் நிறம். அந்த நாள்ல மழைக்காக இல்ல, உயிர் காப்பாத்த ஈசன வேண்டினாங்க. கண்ணீரோட வேண்டினாங்க. ஈசா காப்பாத்துன்னு பக்தி பேசின நேரம். அதனாலதான் அந்த ஊர் செம்மனூரானது. அந்த வருடம் மழையே இல்ல. விவசாயம் அழிஞ்ச நிலை. மக்கள் அந்த லிங்கம் முன் முதல் முறையா கண்ணீர் மல்க வேண்டினாங்க. அன்றிரவு இடி மின்னல். பல மாதங்களுக்குப் பிறகு முதல் மழை. அன்னைக்கு பிறகு செம்மனூர் சிவனை வழிபட்டா ஊர் அழியாதுன்னு நம்பிக்கை உருவானது. முதலில் சின்ன கல் சுவர், பிறகு மண்டபம், பிறகு நந்தி. அரசர்களும் இல்லை என கல்வெட்டுகளும் சொல்லுது. ஊர் மக்களே கோவில் கட்டினாங்க. அப்படிதான் இந்த சிவன் கோயில் உருவானது. அந்த சிவன் கோவிலை அரசர்கள் கட்டல, செல்வம் இல்லை. ஊர் மக்கள் கட்டிய எளிமையான கோவில் இது. ஒற்றுமையோட பக்தியோட இன்னைக்கும் பிரதோஷம் நாள்ல மகா சிவராத்திரி இரவுல அந்த கோவிலுக்கு போனவங்க சொல்லுவாங்க, அங்க ஒரு அமைதி இருக்கு, அது சாதாரணமில்ல. அது செம்மனூர் சிவனின் இருப்பு, ஊர் கட்டிய கோவில், எளிய மக்களின் ஈசன். ஒற்றுமைதான் தெய்வம். அரசர்கள் இல்ல, அருள் உண்டு. ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்னைக்கும் ஈசன் அங்கேயே இருக்கிறார். ஓம் நமச்சிவாய. இந்த உண்மை கதை பிடித்திருந்தால் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க.